Mumbai யில் இருபத்தி ஒன்பது வயசான பெண் ஒருத்தர், இவருக்கும் நாற்பத்தி ஆறு வயசான நபருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் உறவில் இருந்திருக்காங்க. அப்போதுதான் அந்த நண்பருக்கு வேறொரு பெண்ணு கூட தொடர்பு இருக்கிறதும் அவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து வாங்கி இருக்கிறதும் தெரிய வந்துச்சு. இதனால் அந்த பெண் வந்து தங்களோட உறவை முறித்து கொள்ள முடிவெடுத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த பெண்ணின் அந்தரங்க வீடியோவை எடுத்து வைத்த அந்த நபர் அதனை காட்டி உறவை தொடர மிரட்டி இருக்கிறாரு. இதே போன்று பலமுறை அந்த வீடியோக்களை காட்டி அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறாராம். இது குறித்து அந்த பெண் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின்படி அந்த நபரிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அந்த விசாரணையில் மேற்கண்ட விவரங்கள் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தான் கைது செய்யப்படாமல் இருக்க அந்த நபர் முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாரு. அப்போதான் அவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் உறவை பதினோரு மாதங்கள், அதாவது ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர அந்த பெண் ஒப்பந்தம் செய்துள்ளதாக ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாரு. அந்த அக்ரிமெண்ட்ல பெண்ணோட கையெழுத்து இருப்பதாக அந்த நபரின் வக்கீல் வாதாடினாரு. அதனால இது ஆதாரமாக ஏற்றும் சம்பந்தப்பட்ட பெண் அந்தரங்க வீடியோக்களுக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்காததால் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கியிருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன்.